பொள்ளாச்சி தொழில் வர்த்தக சபை மற்றும் பொள்ளாச்சி ஹோட்டல் உரிமையாளர்கள் சங்கம் சார்பில் சுற்றுலா வளர்ச்சிக்கான சிறப்பு கூட்டம் இன்று பொள்ளாச்சியில் நடைபெற்றது. தொழில் வர்த்தக சபை தலைவர் முத்துசாமி தலைமையில் நடந்த இந்த கூட்டத்தில் பொள்ளாச்சி மற்றும் வால்பாறை பகுதியைச் சேர்ந்த பல தொழில்துறை, வர்த்தகத்துறையைச் சேர்ந்தவர்கள் பங்கேற்றனர். கோவை மாவட்ட சுற்றுலாத்துறை அலுவலர் ஜெகதீஸ்வரி கூட்டத்தில் கலந்து கொண்டு பொள்ளாச்சி, வால்பாறை சுற்றுலா வளங்களை பொருளாதார ரீதியாக மேம்படுத்த தேவையான ஆலோசனைகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சிக்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய தொழில் வர்த்தக சபை தலைவர் முத்துசாமி, தொடர்ந்து பேசிய மாவட்ட சுற்றுலாத்துறை அலுவலர் ஜெகதீஸ்வரி, இந்த கூட்டத்தில் பொள்ளாச்சி நகராட்சி ஆணையாளர் குமரன், பொள்ளாச்சி ஹோட்டல் உரிமையாளர்கள் சங்க தலைவர் காமராஜ் உள்ளிட்ட பல தொழில்துறையினர் பங்கேற்றனர்.
இந்த சுற்றுலாத்துறை மூலமாக பொள்ளாச்சி மற்றும் வால்பாறை பகுதியிலே எவ்வாறு பொருளாதார ரீதியாக மக்களுக்கு பயன்படும் வகையிலே இந்த சிறப்பு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் முக்கிய முடிவாக நாங்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து பொள்ளாச்சி மைய பகுதியிலே சுற்றுலா வளர்ச்சி அலுவலகம் ஒன்று ஏற்படுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கை தமிழக அரசிடத்திலே வைத்துள்ளோம். இரண்டாவதாக சென்னையிலே தக்ஷின் சித்ரா என்ற ஒரு கலாச்சார பகுதி ஒன்று அமையப்பட்டுள்ளது. அதே போல் பொள்ளாச்சி பகுதியிலே கொங்கு பாரம்பரியத்தை பறைசாற்றும் வகையிலே ஒரு சிறந்த ஒரு கலைக்கூடம் அமைத்து சுற்றுலாவை இந்த பகுதியிலே மேம்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் வைக்கப்பட்டது. இதற்கு அதிகாரிகள் திரு குமரன் அவர்களும் திரு ஜெகதீஸ்வரி மேடம் அவர்களும் இங்கே வந்திருந்தார்கள். இதை ஆவண செய்வதாக எங்களுக்கு உறுதி சொல்லியிருக்கிறார்கள். அவர்களும் எங்களிடத்திலே வைத்த கோரிக்கை, இங்கே பல ரிசார்ட்டுகள், பல ஹோட்டல்கள், பல ஃபார்ம் ஸ்டே இருக்கின்றன, அது அனைத்தையும் ரெஜிஸ்ட்ரேஷன் அரசாங்கத்திலே பண்ண வேண்டும் என்ற கோரிக்கையும் அவர்கள் வைத்தார்கள். இதைக்கு அனைவரும் ஒப்புக்கொண்டுள்ளார்கள். இனி வரும் காலங்களிலே மிகப்பெரிய சுற்றுலா தலமாக மாற்றுவதற்கு இந்த கூட்டம் மிக பெரு உதவியாக இருக்கும் என்பதை நாங்கள் நம்புகிறோம்.
Coimbatore மாவட்டத்தில் இன்க்ளூடிங் நம்ம பொள்ளாச்சி, வால்பாறையில் நிறைய சுற்றுலா சார் தொழில் புரிபவர்களும் நிறுவனங்களும் சேவை செய்பவர்களும் இருக்கிறாங்க. இவங்களை ஒன்றிணைத்து மேம்பாட்டு பணிகள் செய்வது குறித்த ஆலோசனை மற்றும் சிறப்பு கூட்டம் தான் இந்த கூட்டம். இங்கே இருக்கிற எல்லாரும் ஒருங்கிணைந்து சுற்றுலாத்துறையை அடுத்த படிநிலைக்கு கொண்டு செல்வதற்கும் சுற்றுலா தலங்களை மேம்பாடு செய்து சுற்றுலா பயணிகளுக்கான ஒரு சமூகமான சூழ்நிலையை உருவாக்குவதற்காக தான் இந்த சிறப்பு கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதுல சுற்றுலா தொழில் செய்கிற நிறுவனங்கள் அரசிடம் பதிவு செய்ய வேண்டும். அதற்குரிய கோரிக்கையும் அதற்குரிய வழிமுறைகளையும் நாம் சொல்லியிருக்கோம். அதை இனி வரும் காலங்களில் சிறப்பாக செய்யும் பொருட்டு அரசும் பல்வேறு திட்டங்களை இந்த பகுதி மக்களுக்காகவும் சுற்றுலா பயணிகளுக்காக செய்யும் என்று உறுதி கூறுகிறோம். சுற்றுலா பயணிட்டையும் சரி, நம்ம சுற்றுலா தொழில் செய்கிறவங்ககிட்டையும் ஒரு நெகட்டிவான கண்ணோட்டம் இருக்கு. ஆனா அப்படி எதுமான ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. இந்த இ பாஸ் கொண்டு வந்ததுக்கான நோக்கமே நம்ம எவ்வளவு பேர் வால்பாறைக்கு வர்றாங்க அப்படிங்கிற ஒரு புரிந்துணர்வு ஏற்படுத்தும் ஒரு படிப்பினை கொடுக்கிற நோக்கத்தோட தான். இது வந்து ஹைகோர்ட்டோடைய ஆர்டர் படி ஏற்கனவே ஊட்டிலையும் கொடைக்கானல்லையும் இந்த திட்டம் இருக்கு. இதனால எவ்வளவு வாகனங்கள் வருது, அதுல எவ்வளவு சுற்றுலா பயணிகள் வர்றாங்க, இதுல எத்தனை நாள் தங்கக்கூடிய நிலை இருக்கு, அதற்குரிய வசதிகள் அங்கே இருக்கா அப்படிங்கிற ஒரு முழுமையான அறிக்கை ரெடி பண்றதுக்காக தான். இப்போ இவ்வளோ பேர் வர்றாங்க, 2 நாள் வால்பாறையில தங்க போறாங்க அப்படின்னா அந்த மக்களோட எண்ணிக்கை எவ்வளோ வர்றாங்க, எவ்வளோ அங்கே காட்டேஜ், ரிசார்ட்டு, நம்ம தங்கும் விடுதிகள் இருக்குங்கிறத ஒரு ரிசோர்ஸ் தேவைப்படுது, ஒரு குடிநீரோ இல்லை ஒரு டாய்லெட் ஃபெசிலிட்டியோ இருக்குங்கிற ஒரு ஆய்வு மேற்கொள்ளணும். இது ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு கணக்கெடுப்பு. அதுக்காக தான் இந்த இ பாஸ். ஸோ இ பாஸ்ங்கிறது பின்வரக்கூடிய திட்டங்களை தெளிவுபடுத்துவதற்காகவும் முறைப்படுத்துவதற்கான எடுக்கக்கூடிய ஒரு முயற்சி.